Thank you. ஓ, ரொம்ப நேரமா படிச்சுட்டு தான் இருக்கியா? மோனிகா, உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? இங்க பாரு மோனிகா, யாருக்கும் தெரியாம கேக் வாங்கியிருக்கேன். கொண்டு வரட்டா? சாப்பிடுவோமா நைஸா? ம், சாப்பிடலாமா? இங்க பாரு, கேக்கு 3 கேக் வாங்கினேன். உனக்கு எது வேணும்?
பாஷ் Annanagar இன்ஸ்டா பேஜ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். Tiramisu, pistachio tres leches, mango misu. இந்த கேக்கெல்லாம் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, நான் மோனிகாவுக்கும் கொடுத்தேன். மோனிகாவும் சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்லேயும் இருக்குது, அம்பத்தூர்லேயும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்விக்கி ஜொமேட்டோலையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இன்ஸ்டா பேஜ்லையும் நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இன்ஸ்டா பேஜ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரேட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டெசர்ட் லவராக இருந்தீங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அகைன் அகைன் நீங்கள் ட்ரை பண்ணி தான் பார்ப்பீங்க. இந்த கடையில் நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.